ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ட்ரெயினும் ஒரே நேரத்தில் வருதே. துருவா சொல்கிறான், ரெண்டு ரெண்டு ட்ரெயின் ட்ரெயினில் போகிறோமான்ட்டு. இல்லைடா, ஒரு ட்ரெயினில் தான் போகணுன்னு சொன் சொன்னேன். நீ அந்த ட்ரெயினில் வா, நான் இந்த ட்ரெயினில் வரேன்னு சொல்கிறான். உடனே அம்மா சொல் சொன்னாங்க, டேய் ஒ- ஒரே ஒரு ட்ரெயின் தானே போகிறோம், இவ்வளோ ரிஸ்கா? எங்கள் ட்ரெயின் பாருங்க, ஆடி அசைஞ்சு ஸ்மூத்தாக மெதுவாக வருது. அடுத்த ட்ரெயினை பார்த்தா ஸ்பீடாக வருது. சரி, இப்போ நெக்ஸ்ட்டு வரலாம். இங்கே பாருங்க, இந்த ட்ரெயின் கலர்ஃபுல்லாக இருக்கு. எல்லா ட்ரெயினும் இந்த ட்ரெயினில் போட்டுருச்சிங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பரா பாருங்க. ஃபுட்டு, ட்ரீஸு, வீடு, கோவில், கலர்ஃபுல்லாக இருக்கு. மவுண்டன் இருக்கு. இது மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கு. நான் பார்த்துட்டே இது இது மாதிரியே இருக்குன்ட்டு. நான் இந்த ட்ரெயினில் போகணும் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், வேண்டாம் சொன்னார். நானும் துருவாவும் வேடிக்கை பார்த்தே போனோம். ஆனால் ஆனால் மவுண்டன் பெருசாக இப்படி மாதிரி தானே இருக்கும், ஆனால் சின்னதாக இருக்கே, ஏன் தெரில. நான் துருவா கிட்ட இருந்தேன், டேய் சைஸு கொஞ்சம் பெருசாக மாத்துறான்ட்டு. சரி மாத்துறான்னு சொன்னா சும்மா நானும் துருவா கிட்ட கேட்டேன், டேய் ஹைட்டு மேலே எழுதுறான்ட்டு. சர் சர்ருன்னு ஏற்றிட்டான். அங்கே பாருங்க, சர்ருன்னு வந்துருச்சு மவுண்டன்னா. எப்படி துருவா மேஜிக் பண்ணானா? அப்படி ப போடுங்க. நீங்களும் இது மாதிரி பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், சேம் சூன்.